ஏற்கனவே தொழில் தொடங்கப்பட்டிருக்கிற தொழிற்சாலைகளுக்கும் இந்த சட்டம் பொருந்தக்கூடிய வகையிலே சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக செப்டம்பர் மாதத்திலே வாகன பேரணியும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். தவிர்க்க இயலாத காரணத்தினாலே அன்று வேறொரு நிகழ்ச்சி அங்கே முக்கியமாக இருந்த காரணத்தினாலே நாங்கள் அதை ஒத்திவைத்து அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி அன்று தூத்துக்குடியிலே மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அதாவது உள்ளூர் பன்னாட்டு கம்பெனிகள் தொடங்கப்படுகின்ற பொழுது உள்ளூர் மக்களுக்கு முன்னுரிமை அளித்திட வேண்டும், அதற்குரிய சட்டத்தை தமிழ்நாடு இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி பிரம்மாண்டமான வகையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்குண்டான அனுமதி ஏற்கனவே நாங்கள் வந்து காவல்துறையிடம் கொடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து வந்து விருதுநகர் மாவட்டத்தில் பல பகுதிகளில், குறிப்பாக சிறுவுத்தூர், வத்திராயிருப்பு பகுதிகளில் மருத்துவமனைகள் இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினாலும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளும் பழைய மருத்துவமனைகள் ஏறக்குறைய இரண்டு லட்சத்து மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே போதிய மருத்துவ வசதிகள் இல்லாத காரணத்தினாலே அந்த மக்களுக்கு அதாவது உரிய மருத்துவ வசதிகளை தந்திட வேண்டும், அதற்குண்டான நிதி ஒதுக்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி அதற்கு பிறகு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அங்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து மக்களுடைய உள்ளூர் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தப்படும். அதே அது விருதுநகர் மாவட்டங்க.
மருத்துவமனைக்கு எந்த மாவட்டம்னு சொன்னீங்க? அதுவும் அதே தேதி தான், பதினாறு
அது பதினெட்டு அக்டோபர் மாதம் பதினெட்டு பதினாறாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில், அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில்.
தூத்துக்குடியில்.
அடுத்தது கடந்த அந்த ஐந்து மாத காலமாக தமிழ்நாட்டுடைய பல்வேறு மாவட்டங்களில் கிராமந்தோறும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு வருகிறேன். கிராம பகுதிகளில் ஆண் சகோதரர்கள் மிகப்பெரிய அளவுக்கு குடிப்பழக்கங்களுக்கு ஆளாகி தங்களுடைய உடல்நிலைகளை கெடுத்திருக்கிறார்கள். மிகவும் பரிதாபமான நிலையில் அவருடைய பொருளாதாரங்கள் இருக்கிறது. குறிப்பாக விவசாய தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், கட்டிடத் தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், யாரெல்லாம் தினச்சம்பளம் பெறுகிறார்களோ அவர்கள் தங்களுடைய வருமானத்தினுடைய பெரும் பகுதியை அவர்கள் மதுவிற்கே செலவழிக்கக்கூடிய சூழலும், பெண்கள் சம்பாதிக்கக்கூடியது அவர்களுடைய வருமானத்தை இவர்களுக்கு உடல்நிலையை சரி செய்வதற்காக செலவழிக்க வேண்டிய அவநிலையும் இருக்கிறது. இன்று ஆட்சி இருக்கக்கூடியவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்துகளில் எதிர்கட்சியாக இருந்தபோது தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தவுடன் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதை வரக்கூடிய பொங்கல் தினத்திலிருந்தாவது வந்து அதை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இதனால் எண்ணற்ற இளைஞர்கள், பெரியோர்கள் தமிழ்நாட்டினுடைய அந்த எழுபது வயது அடைவதற்கு, அறுபது வயது அடைவதற்கு முன்பாக இறந்து போய் விடுகிறார்கள். எனவே தமிழ்நாடு மக்களுடைய உடல்நலம் கருதியும் அவருடைய வாழ்வாதாரத்தை கருதியும் எந்த திட்டமும் மக்களுக்கு சென்றடையாத வகையில் இந்த டாஸ்மார்க் வந்து செயல்படுவதன் காரணமாக அவருடைய உடல்நலம் கெடுக்கப்படுகிறது, வருமானம் அளிக்கப்படுகிறது. எனவே வந்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றும் வந்து நாங்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இந்த அரசை வலியுறுத்துகிறோம். தேவைப்படுகின்ற பொழுது ஜனவரிக்கு பிறகு அதுக்கு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அதே போல் கிராமங்களிலே நாங்கள் சுற்றுப்பிரயாணம் செய்கின்ற பொழுது இன்னும் வந்து பல கிராமங்களிலே, கிராம கோயில்களிலே அனைத்து மக்களுக்கான வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுகிறது. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆபத்தாக மதமாற்றம் வந்து கமுக்கமாக அமைதியாக வந்து மிக வேகமாக நடந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வந்து மதமாற்றத்தை வேறு வேறு வழிகளிலே ஊக்குவிக்கப்படுகிறது, இன்னொரு பக்கம் இந்துக்களிலேயே சாதி வேற்றுமைகள் பார்த்து அடித்தள மக்களை வந்து வழிபாட்டு உரிமை கூட மறுக்கின்ற பொழுது அவர்களை எளிதான இலக்காக மதமாற்றக்கூடியவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறையும் அதே போல தமிழ்நாடு அரசும் அனைத்து கிராம கோயில்களிலும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் வழிபாட்டு உரிமை மட்டுமல்ல, அது கிராம கோயில்களாக இருந்தாலும் அந்த நிர்வாகத்திலும் சமபங்கு அளிக்கக்கூடிய வகையிலே அவர்களுக்கு உண்டான வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் ஒரு நடவடிக்கை எடுத்திட வேண்டும். அதே போல தான் இப்பொழுது வந்து விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோவில், அந்த கோயில் வந்து ஏறக்குறைய முந்நூறு நானூறு வருடங்களுக்கு மேலாக பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கிறது. திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அந்த கிராமத்தினுடைய எல்லையை அருகாமக்கூடிய மூன்று கிலோமீட்டருக்கு அப்பால் கூடிய ஒரு கிராமத்தோடு சேர்த்த காரணத்தினாலே இப்பொழுது வந்து அங்கு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவுகிறது. எனவே தொண்ணூற்றி ஐந்துக்கு முன்பு இருந்த நிலையே இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அந்த சர்வேயில் இருந்திட வேண்டும் என்று அதையே நாங்கள் வந்து வலியுறுத்துகிறோம். இதுபோன்று பல முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாட்டில் வந்து கிராம அளவில் நடக்கக்கூடியதெல்லாம் தமிழ்நாட்டுடைய அரசனுடைய கவனத்துக்கு வராமல் இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு அடித்தள மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்திட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.